சிறையிருப்பு நாட்கள் முடிஞ்சிட்டுனாலே நீ எழும்பிரு, மறுபடியும் அதில் இருந்து கொண்டிருக்க வேண்டாம். புலம்பலின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 18வது வசனத்தை நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா அங்க சொல்றாரு, நதியளவு கண்ணீர் விடு சீயோன் குமாரத்தியேங்கிறார். நீ சிறையிருப்பில் இருக்கும்போது சும்மா இருக்காத, நீ அழுது புலம்பு, நீ கண்ணீர் விட்டு ஜெபம் பண்ணு, உன் சிறையிருப்பு மாறும், உன்னை எழும்ப கர்த்தர் பண்ணுவார், உன்னை அநேகருக்கு ஆசீர்வாதமாக தேவன் உயர்த்தி மகிமைப்படுத்த போகிறார். அதனால நீ வல்லமையை தரித்து கொண்டு நீ எழுந்திரு என்று கர்த்தர் அங்கே வாக்குத்தத்தம் பண்ணுகிறதை பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எனவே தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே கர்த்தர் நம்மளை சிறையிருப்பிலிருந்து எழுப்பி தேவன் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்த நமக்கு வாக்கு பண்ணுகிறார். அதனால் சோர்ந்து போகாமல் நீங்கள் சிறையிருப்பிலிருந்து தூசியெல்லாம் உதறி விட்டு உங்கள் கழுத்தில் உள்ள கட்டுகளையெல்லாம் அவிழ்த்து விட்டு நீங்கள் எழுந்துருங்க. கர்த்தர் உங்களை எழும்பி பிரகாசிக்க பண்ணுவார்.